நிறைய பேருக்கு பித்ரு தோஷம் பூர்வ புண்ணிய தோஷம் இருக்கும். பித்ரு தோஷம் பூர்வ புண்ணிய தோஷத்துக்கு ஜாதகம் பார்த்து சரிவர அதுக்கு பரிகாரம் பண்ணாதான் சரியாகும். ஆனாலும் நிறையா பேர் சார் எனக்கு வசதி வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது, ரொம்ப என்னால் முடியாமல் இருக்குது, ஏதேனும் ஒரு பரிகாரம் என்னோட லைஃப்பை லிஃப்ட் பண்ணுறதுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தாராளமாக குறைஞ்சது பார்த்துட்டே அப்படின்னா ஒரு 108 டேஸ் இல்லைன்னா 48 டேஸ் எடுத்துக்கணும். பில்வார்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். பால் அபிஷேகம், பசும் பால் அபிஷேகம் பண்ணி பில்வார்ச்சனை. இந்த பசும்பால் அபிஷேகம் அப்படின்னா ஒரு குடம் அந்த 11 லிட்டர் பால் வாங்கி அபிஷேகம் பண்ணி பில்வத்தினால அர்ச்சனை பண்ணணும். அப்படி பில்வத்தினால அர்ச்சனை பண்ணும்போது விபூதியை தொட்டு அர்ச்சனை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம். இப்படி ஒரு 108 டேஸ் தொடர்ந்து நீங்கள் வந்து சிவபெருமானை போய் தரிசனம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பித்ரு தோஷங்கிற தோஷங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் வரக்கூடிய திருமண தடங்கள், வேலை வாய்ப்பு தடங்கள், முன்னேற்ற தடங்கள், நல்ல ஒரு பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்காம இருக்கிற விஷயம் எல்லாம் மாறி பரமேஸ்வரருடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும்.